அந்த முக லட்சணங்கள் இருக்காது. புரியுதா? அவலட்சணமான முக அமைப்பை, அவலட்சணமான உருவத்தை இவர் கொடுத்தார் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அந்த ஜாதகரை டல் பண்ணுவார். ஜாதகரை சோம்பேறி ஆக்குவார். எதிலும் டல்லு, எதுலையுமே வந்து நாட்டம் இல்லாத சூழ்நிலை, உடல் நோய், உடல்ல பிணிகள் கண்டிப்பா கொடுத்துருவார். ஏன்னா இந்த மாந்திங்கிறது பாத்தீங்கன்னா அதிகமான கெடுபலன் தான் கொடுக்க போறார். அப்போ நற்பலன் மிக மிக குறைவு. அப்ப லக்னத்துல அமர்றாருன்னா ஜாதகரை ஒழுக்க கேடு, ஒழுக்க அந்த ஒழுக்கத்துக்கு ஆப்போசிட்டா மாத்திடுவார். வாழ்க்கை எப்படி வேணா வாழலாம், ஒரு டர்ட்டியா ஜாதகரை மாற்றி மாத்தி விட்டுருவார். அந்த ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, சுத்தமா இருக்கணும்னு அந்த எண்ணங்கள் அவர்கிட்ட இருக்காது. உடல்ல நோய்கள் கண்டிப்பாக இருக்கும். எதிலும் ஒரு தெளிவான மனநிலை இருக்காது, தெளிந்த சிந்தனைகள் அவர்கிட்ட இருக்காது, இறை நாட்டம் அவர்கிட்ட இருக்காது. அதே மாதிரி இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா லக்னத்துல மாந்தி இருக்கிறவங்க எதிலும் கஷ்டம், தொட்டதெல்லாம்.